என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.
தெரியுமா அவனுக்கு trump ஒரு லேடியை, யோ போயா ஒரு லேடின்ற வரைக்கும் இப்படியா அவன் நாலு பேரையும் பிடிக்காம விட்டானே அது வரைக்கும் சந்தோஷன்ற மாதிரி தான் trump பார்ப்பேன்.
பண்ண வேணாம்.
ஆனால் போயா trump பற்றிலாம் நீ trump எவ்வளோயா வச்சிருக்கான்னு சொன்னா கூட சொன்னவனை செருப்பை கட்டி அடிப்பாங்க. ஏன்டா இதெல்லாம் ஒரு மேட்டர்னு வந்து சொல்கிறியா? trump பற்றி எங்களுக்கு தெரியாதா? ஏன்டா பத்து பேரை வச்சிருக்காருன்றத பற்றி சொன்னால் கூட பரவாயில்ல, ஒருத்தியை வச்சிருக்காரு ரெண்டு பேரை வச்சிருக்காருன்னு வந்து சொல்கிறேன்ற மாதிரி அமெரிக்கன் கவர்மெண்ட்டே கொடுக்குது அப்படிங்கும்போது ஓகேன்றுவாங்க, மீட் பண்ண.
ஆமா. ம்.
அப்போ அவனை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா modi கட்டி பிடிக்கிற, modi தான் யாரை வேணாலும் கட்டி பிடிப்பார்ல. இதோட வென தெரியுது அவங்களுக்கு. கண்டவனை கட்டி பிடிக்காத, உன்னை யாருன்னே தெரியாதவன்ட்ட போகாத போகாதன்னு சொன்னால் கேட்குறியான்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜி என்ன பண்ணுவார், டமால்னு பாஞ்சு
congress கையில் எடுத்திருக்கு.
அது பெரிய காமெடி கூத்து. அது ஒன்று. நம்ம மிகப்பெரிய சதி திட்டம் போட்டு ஒரு மாமாக்காரனை பத்து வருஷத்துக்கு முன்னாடியே modi கட்டி பிடிக்கிற மாதிரி ஃபோட்டோலாம் எடுத்து அதை பாதுகாத்து வச்சு அந்த ஃபைல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை கொண்டு போய் ராகுல்கிட்ட கொடுத்துருக்கீங்களா? சனியை பிடிச்சி எப்படியும் சிஏஏல கூப்பிட்டு சப்பு சப்புன்னு அரைஞ்சிருப்பேன், அதிகாரியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு. ஏன்டா நாய்ங்களா, ஏன்டா என்னடா பண்ணுறீங்க? சர்வதேச அளவில் சிஏஏவோட இது என்ன தெரியுமா உங்களுக்கு? பேரே கெடுத்துட்டீங்களாண்ணா. வெள்ளைக்கார பிள்ளைய போய் america வில் தீவு தனி தீவில் இவர் எங்கே போனார்? கேமராமேன் இல்லாமல் இவர் போக மாட்டார். ஆனால் நீங்கள் வேறு எந்த தலைவனை வேணாலும் பிடிச்சிடலாம். புரியுதா?
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்தி. வணக்கம்.
epstin இந்த பேரு தான் இப்போ இணையத்துல பெரிய வைரலா போயிட்டு இருக்கு. epstein files, இந்த ஃபைல்ஸில் modi அவர்களுடைய பெயர் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியான குறிப்புகள் அதில் இருக்கு. யார் இந்த epstein அப்படின்னு பார்த்தா அவருக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கு. அமெரிக்க நிதி ஆலோசகர்ன்றாங்க, அப்புறம் ஒரு பாலியல் குற்றவாளி அப்படின்றாங்க, ஏகப்பட்ட வரலாறுகள் அவருக்கு ஒரு பக்கம் இருக்கு. அதுல தலைவருடைய பெயரும் இருக்கு. அனில் அம்பானிக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு அதை பற்றியெல்லாம் எழுதியிருக்குன்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. முதல்ல இந்த epstein யாரு, அதுல அவருடைய குறிப்புல modiயோட பேர் ஏன் வந்துச்சுன்னு பல கேள்விகள் இருக்கு சார். முதல்ல இந்த epstein யாரு சார்?
எப்ஸ்டின்றவன் சுருக்கமாக சொன்னோன்னா ஒரு சர்வதேச மாமாக்காரன், அவ்வளோதான். அதுதான் சொல்லணும். பிம்பு அப்படின்வாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. அவன் தொழிலதிபரும் கிடையாது, மண்ணாங்கட்டியும் கிடையாது. அதாவது நம்ம ஊரில் வெள்ளைக்காரன் அவ்வளோதான்.
ஒரே வரலாறுல ஒரே வார்த்தையில முடிக்கணும்னா இவ்வளவுதான்.
ஒரு மாமா, சர்வதேச மாமாக்காரன். மாமாக்காரங்க என்ன பண்ணுவாங்க, பொம்பளையை காமிச்சு பெரிய ஆளை கவுத்துவாங்க. கவுத்திட்டு அவனை வச்சு காசு வாங்க, அவனை வச்சு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா அவனை மிரட்டி காசு வாங்குவான். எப்ஸ்டின்றவன் ஒரு சர்வதேச மாமான்றது அவ்வளோதான்.
ம்.
ஒரு மாமாக்காரன் லோக்கலில் என்ன பண்ணுவான், ஒரு அழகான பிள்ளை, அவனுக்கு என்ன தரம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆளை கையில் வச்சுருப்பான். சில பேர் வந்து அதிகாரிகளை கையில் போட்டு வச்சுருப்பான். இந்த இங்கெல்லாம் ஒருத்தர் இருந்தான், அவன்லாம் செ அவனை இப்போ செத்துட்டான். அவன் ஒரு பரபரப்பை எடுத்தவர் ரமேஷா அவன் பேர், தெலுங்குக்காரன். சென்னையை கலக்குனவன் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். ஈசிஆர் அவன் கட்டுப்பாட்டில் தான் இருந்துச்சு. பெரிய பெரிய ஆட்கள், அமைச்சர்கள் எல்லாத்தையும் கையில், அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் எல்லாத்தையும் கையில் போட்டு வச்சிருப்பான். அழகழகான பெண்களை சப்ளை பண்ணி அப்படியே அவங்க வச்சு அவங்கள வச்சு காரியம் சாதிச்சு அப்புறம் செல்வாக்க அசைக்க முடியாது.
ஓ.
அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டரு, இப்போ ஐஜி ரேங்கில் ஏடிஜிபி ரேங்கில் இருக்கவங்களே அவனுக்கு வந்துட்டு போகும்போது இன்ஸ்பெக்டர் என்ன பண்ண முடியும், டிஎஸ்பி என்ன பண்ண முடியும், ஏசி என்ன பண்ண முடியும், டிசி என்ன பண்ண முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது.
இப்படி உயர் அதிகாரிகளை பிடிச்சி வச்சுட்டு அங்கேருந்து ஃபோன் வரும். அவருக்கு வேண்டிய ஆள்லாம் தொடவே மாட்டாங்க. அவன் இஷ்டத்துக்கு அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணுவான். அதை வச்சு இவருக்கு அந்த டீலிங் பண்ணி விடுவான், அந்த கேஸை முடிச்சு விடுவான், இந்த கேஸை முடிச்சு விட்டு அதில் சம்பாதிப்பாங்க. இப்படி இருப்பான். இவன் வந்து சர்வதேச மாமா. இவன் வந்து என்னென்னா america வில் கோடீஸ்வரர்களெல்லாம், குறிப்பாக trump மாதிரியான பெண் பித்தர்கள் இருப்பான். ட்ரம்ப்பெல்லாம் வந்து கே ஒருத்தியை விட மாட்டாப்புலன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான்.
ம், ம், ம்.
ட்ரம்ப்புக்கு இருக்கு இப்போ இருக்கிறது வந்து இப்போ மூணாவது ஒய்ஃபு.
ம்.
trump வந்து அதை ஓப்பனாக சொல்லியிருப்பார், இதில் என்ன இருக்குது, என்ன என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்ட்டு தான் கேட்பாப்புல. ஸோ america வில் என்ன அப்படின்னு பார்த்தா அவங்க எல்லா வேலையும் செய்வாங்க பொதுமக்கள். ஆனால் அவங்களுக்கு அதிபராக வரக்கூடியவர் சுத்தமான ஆளாக இருக்குன்னு எதிர்பார்ப்பாங்க.
ஓ.
வினோதமானவங்க இவங்க. என்னை ஆட்சி செய்பவர்கள் வந்து ஒரு மனைவி பிள்ளைகளோடு வாழக்கூடிய ஒரு குடும்பஸ்தனாக தான் இருக்கணும்.
ஒரு குழந்தை. அ.
நாங்கள் எப்படி வேணாலும் இருப்போம், ஆனால் நாங்கள் வந்து அங்கே வரமாட்டோம் அப்படின்ற மாதிரி.
ம். இதுதான் இந்த வெளிநாட்டு வினோதங்களா?
இது அமெரிக்க வினோதம்.
என்ன?
மீத ஊர்லலாம் அதெல்லாம் கிடையாது. நீ எவ்வளோ வேணாலும் வச்சுக்க. அந்த ஃப்ரெஞ்சு அதிபர்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ரோனோட ஒய்ஃபை விட பத்து வயசு கம்மி. அந்த மாதிரி இப்போ கிழவின்னு நம்ம சொல்கிறோம், நீங்கள் நினைக்கக்கூடாது.
ம், ம், ம்.
தமிழில் அது உண்மையான வார்த்தை கிழவி தான். ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து மேக்ரோனோட ஒய்ஃப் பத்து வருஷம் மூத்தது. அதுக்கு எழுபது வயசு அறுபத்தெட்டு வயசு ஆகுது. ஏக்கு ஐம்பது ஐம்பது வயசு ஐம்பது ஐம்பத்தஞ்சு தான் ஆகுது. அதுக்கு அறுபத்தஞ்சுக்கு மேலே ஆயிடுச்சு. அது ஒரு டைமுக்கு ஏழு ஃப்ளைட்டில் வச்சு அரைஞ்சி வச்சு பார்த்தீங்களா பார்த்தீங்களா தள்ளி விட்டு எல்லாம் மனுஷனடா அப்படின்னா அந்த மாதிரி ஒரு அரலூஸ் அது.
ஆமா, ஆமா.
ஸோ இந்த மாதிரியும் இருக்குது. அதை அவன் இப்போ ஃப்ரான்ஸில் கண்டுக்கிற மாட்டாங்க. அவன் பொண்டாட்டியை போட்டு அடிக்கிறா, அதில் நம்ம என்ன பண்ண முடியும், என் பொண்டாட்டி தான் வீட்டில் அடி வாங்குறேன் நான் அப்படின்ற மாதிரி கணக்கில் விட்டுருவாங்க.
ம், ம், ம்.
america வில் வந்து என்னென்னா தலைவர் சுத்தமாக இருக்கணும்னு எல்லாரும் அப்படி சுத்தமான ஆளாக நடிப்பாங்க, இல்லை அப்படி தான் இருப்பாங்க.
ம்.
அது ஆனால் இப்போ ஒபாமாவை பற்றி கூட இருந்துச்சுல்ல, ஒபாமா ஒய்ஃப் வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டான ஆள். ஒபாமா ஒய்ஃப் இங்கே ஒரு ஃபங்க்ஷனில் உட்காந்துருக்கான், அதை தாண்டி ஒரு ஃபிகர் உட்காந்துருக்கு, அதை பார்த்து சிரித்து பேசணுன்னு இது டென்ஷன் ஆயிருக்கு. அதெல்லாம் வீடியோவில் வந்திருக்கு, அது அவர் அதிபராக இருக்கும்போது. ஆனால் தலைவன் கிளின்டன்லாம் பார்த்தீங்கன்னா அது இதுலேயே ஊர்னவர்.
ம்.
கிளின்டன் ஆள் சூப்பராக இருப்பாப்புல, ட்ரம்பட் வாசிப்பாப்புல, கிட்டார், பயங்கர ஒரு அழகன் ட்ரம்ப். ஆனால் இந்த உலகம் அமைதியாக இருந்துச்சு, கிளின்டன் அமைதியாக இல்லை. ஆனால் கிளின்டன் ஆட்சி காலத்தில் இந்த உலகம் அமைதியாக இருந்துச்சு, ஒரு போர் கிடையாது நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா. அதனாலேயே வந்து கிளின்டனை வந்து கவுத்தி விடணும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, மோனிகா லெவன்ஸ்கின்னு ஒருத்தையை வச்சு அதை சிஏ என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஒருத்தர் அதிபர் ஆகும்போதே பொட்டு கட்டி விடுற இந்த இதெல்லாம் சொல்லுவாங்க இந்த மாதிரிலாம். அந்த மாதிரி என்னன்னா சின்ன வயசுலேயே சூடு வச்சு விட்ருவாங்க, இல்லை காது குத்தி விட்ருவாங்க, மூக்கு குத்தி விட்ருவாங்க. இல்லை அந்த மாதிரி அதிபர் ஆகும்போதே ஒரு ஃபிகரை கொண்டு போய் சிக்க வச்சுருவாங்க. சிக்க வச்சு அதை வீடியோ எடுத்து வச்சுருவாங்க. இல்லைன்னா அவளை வச்சு கேம் ஒரு அதாவது எப்படின்னா, நீங்கள் அதிபர் ஆகிறீங்க நாளைக்கு, சரி கார்த்தி அதிபர் ஆகிட்டாரா, சரி ரைட்டு அப்படின்னே அந்த அந்த பொண்ணை கூப்பிடு பிஏவை போடு அப்படின்னா அது ஒரு பேரழகியாக இருக்கும்.
ம்.
அது வந்து உங்கள்கிட்ட அப்படியே வந்து உரசிக்கிட்டே இருக்கும். இப்போ பிஏ கூடயே இருக்கும், நோட்டு எடுத்துகிட்டு வரும் வரும்.
ம், ம்.
நீங்கள் பழைய படத்தில் நெற்றிக்கண் படத்துலலாம் அந்த மாதிரி தான் பிஏ வச்சுருப்பாங்க. அப்படி வந்து டமால்னு சேலை அப்படி விழுகும், அப்புறம் எடுத்து போடும். என்ன அவனை கரெக்ட் பண்ணோன்னே அவன் சும்மா இருப்பானா? அப்படி இருக்கும்போது எல்லாம் மேட்ரு முடித்தோடனே அதுக்கான ஆதாரத்தை அவ திரட்டி வச்சுக்குவாள், கொடுக்க வேண்டியவங்ககிட்ட கொடுத்துருவாள்.
ம்.
இந்த அதிபர் ஏதாவது சேட்டை பண்ணான்னா அதை லீக் அவுட் பண்ணுவாங்க பேப்பரில்.
ம்.
அவங்க ஏதோ கண்டுபிடிச்ச மாதிரியும் உறவு உங்கள் ரெண்டு பேரும் உறவு கண்டுபிடிச்சாங்கன்னா பண்ணிவிட்டு அப்புறம் கடைசியில் அவட்ட கேட்டோன்னா ஆமாம், ஆனால் இவன்கிட்ட சொல்ல நானாக சொல்லலை, அவங்க எப்படியோ கண்டுபிடிச்சி என்கிட்ட கேட்டாங்க, நான் ஆமான்னு சொல்லிட்டேன்ற மாதிரி சொல்லி ஆட்சியை கவுத்து விட்ருவாங்க, அவனை துரத்தி விட்ருவாங்க.
கண் ம், ம்.
கிளின்டனுக்கு எதான் பண்ணாங்க. இப்படி ஒவ்வொரு அதிபருக்கும் அவன் ஒரு பொம்பளை வச்சு தான் செக் வைப்பான். ஆனால் இதில் என்ன ஆயிடுச்சுன்னா ட்ரம்ப்புக்கு செக் வைக்க முடியல. ஏன்னா உலகத்துக்கே தெரியும் trump அப்படித்தான்னு. trump தெரியுமா அவனுக்கு, trump ஒரு லேடியே, யோ போயா ஒரு லேடின்ற வரைக்கும் இப்படி அவன் நாலு பேரையும் பிடிக்காம விட்டானே அது வரைக்கும் சந்தோஷன்ற மாதிரி தான் ட்ரம்ப்பை பார்ப்பாங்க.
நீ ஏன் எனக்கு எதுவும் பண்ண வேணாம்.
ஆனால் போயா ட்ரம்ப்பை பற்றிலாம் நீ trump எவ்வளோயா வச்சிருக்கான்னு சொன்னால் கூட சொன்னவனை செருப்பை கட்டி அடிப்பாங்க. ஏன்டா இதெல்லாம் ஒரு மேட்டர்னு வந்து சொல்கிறியா, ட்ரம்ப்பை பற்றி எங்களுக்கு தெரியாதா? ஏன்டா பத்து பேரை வச்சுருக்காருன்றத பற்றி சொன்னால் கூட பரவாயில்ல, ஒருத்தியை வச்சுருக்காரு ரெண்டு பேரை வச்சுருக்காருன்னு வந்து சொல்கிறேன்ற மாதிரி.
இந்த புலிகேசில புறா வந்தது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சொல்ற மாதிரி.
ஆமாம், அந்த மாதிரி trump வந்து அதை உடச்சி விட்டாப்புல. அப்போ வந்து ஒரு பான் ஆக்ட்ரஸ், அதாவது நிர்வாண நடிகை, அதான் நம்ம சகிலா சகிலா கூட நிர்வாணம் நடித்ததில்லை, அது வந்து நிர்வாண அந்த இது பான் வீடியோக்காகவே ப்ளூ ஃபிலிமில் நடிக்கிறவன்னு வச்சுக்கங்களேன், அதில் ஒரு ஸ்டார், புரியுதா?
ம். ம். ஓகே.
அதை வந்து trump கொஞ்ச நாள் ஓட்டுறாப்புல. ஓட்டிகிட்டு இருக்கும்போது இது தெரிஞ்சு போயிடுது வெளியே. உங்களுக்கு இப்போ தான் தெரியுமான்னு கேட்குறாப்புல. ஏ இது பழைய மேட்ரை பேசிகிட்டு இருக்கேன் மேன், அவ்வளோ கண்ட இந்த மாதிரி அப்படின்னோடனே இவங்க ஆஃப் ஆகிட்டாங்க.
ம்.
என்னடா குற்றச்சாட்டு சொன்னால் ஆமாம் உனக்கு தெரியாதான்றாரு அப்படின்னோடனே ட்ரம்ப்பை ஒன்றுமே இவங்களால் பண்ண முடியல. அப்புறம் யோசிக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, trump ஒன்றும் பண்ண முடியல. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, america வில் மோடிஜி வளர்றதே அவங்களுக்கு பிடிக்கல. சரி என்ன பண்ணுறது, இப்போ modi பொம்பளை வச்சுருக்காரு, இந்த அவ்வளோ வெள்ளைக்காரி, சத்தியமாக modi வெள்ளைக்காரியை தொட்டுக்க மாட்டார். அதுக்காக நீங்கள் இது பண்ணியிருப்பாரான்றது மாதிரி கேட்கக்கூடாது. அந்த மாதிரி அவர் அந்த அவருக்கு டைமே இல்லை. அவர் இங்கே இருக்கார், இங்கே சில வேலைகள்னால் அரசு முறையில் பண்ணிகிட்ருக்காரு. இந்த மாதிரி தப்பாலாம் கிடையாது, பொலிட்டிக்கலாக அது இது பண்ணி பண்ணிட்டுருக்காரு.
பொலிட்டிக்கலா.
அது வந்து அவரை தப்பாக சொல்லிட முடியாது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மோடியையும் கோர்த்து விட்டு செருப்படி வாங்குறாங்க. modi எப்ஸ்டீனுக்கு தொடர்பு இருந்தது அப்படின்னு ஒரு இவங்களா ஒரு பேப்பர் எழுதி ஃபைலில் என்னடா ஃபைல், ஏன்டா ஒருத்தன் வந்து மாமாக்காரன் உட்காந்து ஃபைலாடா எழுதிக்கிட்டு இருப்பான். அது ஃபைல் ஒரு பக்கம் நூறு பக்கம்லாம் கிடையாது. நம்ம இவ்வளோ டெய்லி இவ்வளோ நியூஸ் பேசுகிறோம், இவ்வளோ பேட்டி கொடுக்குறோம், நம்ம இவ்வளோ நாள் கொடுத்த பேட்டி ஒரு நாளைக்கு நாலு பேட்டியை அடுக்குனா கூட அவ்வளோ ஃபைல் வராது.
பத்தாயிரம் பக்கத்துக்கு ஃபைலில் என்ன மாமாக்காரன்னா அவன் வந்து ஃபைல் எழுதுறவனா, பத்திரம் எழுத்தாளர் அவன் அப்படின்னு சொல்லி இவங்களாம் ஒரு பேப்பராக ரிலீஸ் பண்ணுறாங்க.
அவருடைய மின்னணு சாதனங்கள்ல கிடைச்சது.
கிடச்சிது. இந்த ஃபோனை எடுத்து பார்த்தோன்னா, ஏன்டா ஃபோ நாம் இங்கே பாருங்க, இந்த ஃபோனில் வாட்ஸ்அப் வேலை செய்ய மாட்டேங்குது ஐஃபோனில். என்னன்னா இவ்வளோ ஃபோட்டோ இருக்குது, டெலிட் பண்ணி டெலிட் பண்ணி விட்றோம். நூறு ஜிபி வாங்கு நூறு ஜிபி வாங்குன்னு எத்தனை ஜிபி தாண்டா வாங்குறதுன்னு நம்ம ஃபோட்டோக்கே தாங்க மாட்டேங்குது இந்த ஐஃபோன். வாட்ஸ்அப் ஓப்பன் ஆக மாட்டேங்குது, ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு வருது. அவன் எத்தனைடா பத்தாயிரம் பக்கம் எப்படிடா எந்த ஃபோனடா வச்சுருந்தான் அவன் அப்படின்னு பார்த்தா, இந்த திருட்டு நாய்ங்க வந்து என்ன பண்ணுதுன்னா, ஒரே நேரத்தில் ட்ரம்ப்பையும் காலி பண்ணணும் மோடியும் காலி பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ modi நல்லவரா கெட்டவரான்னு பேசுகிறதுக்கு நான் வரல.
ஓகே.
ஆனால் epstein ஃபைலில் modi வருவாரா அப்படின்றது, modi வந்து லோக்கலில் நிறையா பண்ணலாம், லோக்கலில் வந்து அரசியல் பண்ணலாம், நமக்கு எதிர்பார்க்கலாம்.
ம்.
ஆனால் அங்கே போய் வெள்ளைக்காரியோ இதெல்லாம் ஒரு தொடர்பு வச்சாருன்னு சொல்கிறது நம்புகிற மாதிரி இல்லை. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா மோடியை வேறு இதுலையா கோர்த்துக்கலாம், இதில் கொட்டி கோர்த்துறீங்கிறப்ப அந்த மாதிரி இது கொலகார இந்த மாதிரி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, இப்படி நடந்துருச்சுன்னா கூட பரவாயில்ல.
ஏதாவது ஒரு ஆர்எஸ்எஸ் அந்த மாதிரி சொன்னீங்கன்னா கூட மற்ற மதத்தினருக்கு எதிராக நடந்துக்கிட்டாரு.
ஆமாம், வெள்ளைக்கார பிள்ளைங்களோட ஒரு modi வந்து உறவு வச்சுட்டாருன்னு பரப்பி விட்டுறது சுப்பிரமணிய சாமியை வச்சு ரொம்ப இதாக இருக்குது.
ம்.
இப்போ அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, இந்த இந்தியாவில் இது பண்ணுவாங்கல்ல, சின்ன பிள்ளையோட அப்படின்னு உடனே பதினாலு வயசு பிள்ளையோட modi அப்படின்ற மாதிரிலாம் கிளப்பி விட்டால் இந்தியாவில் வந்து மோடிக்கு எதிராக இதை கிளம்புவோம்.
ம். ம்.
அப்போ modi சி இவ்வளோதானா அப்படின்னு தூக்கி போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க அதெல்லாம் எதை பற்றி
இல்ல, இங்க என்ன பிரச்சனைனா, இந்த epstein வந்து மோடியை அப்படி கட்டி பிடிச்சி பண்ற மாதிரி நிக்கிற மாதிரி ஒரு வீடியோ.
அந்த வீடியோ வந்து அது போலி வீடியோன்னு தான் சொல்கிறாங்க. இவர் எப்படி போய் எப்ஸ்டீனை சந்திச்சான்னு தெரில. அப்போ இதுலேருந்தே ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க. இந்த epstein விவகாரத்தில் என்ன அப்படின்னா, ஒரு நாட்டுடைய பிரதமரை இன்னொரு நாட்டை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் அந்த நாட்டுடைய அனுமதியோ இல்லை அந்த நாட்டுடைய ஷெட்யூல் போடாமல், புரியுதா உங்களுக்கு?
ம்.
இப்போ மோடியோ இல்லை ஒரு ஆப்பிரிக்கா ஜனாதிபதியோ எவனோ ஒருத்தன் போகிறான்னு வைங்க, போய் ஒரு உகாண்டாவில் போய் இறங்குறான். இந்த ஆப்பிரிக்காவில் இப்போ வந்து நமீபியாவிலேருந்து உகாண்டாவுக்கு போனால் கூட அவனை எல்லாரும் போய் சந்திச்சிட முடியாது.
ம். ம்.
இந்த நாட்டோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸு ஒரு லிஸ்ட்டு போட்டு, எங்கள் நாட்டில் இந்தந்த பிஸ்னஸ் மேன்லாம் இருக்காங்க, இவங்களெல்லாம் நீ வரும்போது இந்த பிஸ்னஸ் மீட்டில் உங்களை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு லிஸ்ட்டு தயார் பண்ணி அந்த நாட்டோட பிரதமர்கிட்ட அப்ரூவல் வாங்கி, ஜனாதிபதிகிட்ட அப்ரூவல் வாங்கி, இவங்களெல்லாம் நம்ம போகலாம், இவங்களை பேச விடலாமா அப்படின்னு அந்த நாட்டில் அப்ரூவல் வாங்கிட்டு அதே வரக்கூடிய ஒரு அதிபர் வர்றாங்களாங்க, அந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்க்கு அனுப்புவான்.
ஓகே. ம். ஓகே.
புரியுதா? நான் சொல்கிறது சாதாரண உகாண்டா இப்போ நமீபியாவாக இருந்தாலும்.
ம். ம்.
அப்போ modi வந்து america போனால் அமெரிக்க தொழிலதிபர்கள்லாம் வந்து உடனே modi அப்படி ரோட்டில் டீ கடையில் நின்றுட்டு இருப்பாப்புல, இல்லை வேறு ஏதாவது ஒரு இப்போ இப்போ modi இங்கே தான் சாப்பிட வருவார், டக்குன்னு வாங்க மீட் பண்ணிடலான்னு பண்ண முடியாது. அந்த நாட்டு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் எவன் அவன் மீட் பண்ணுறானோ, ஒரு பத்து தொழிலதிபர்கள் மோடியை மீட் பண்ணானோ அந்த பத்து தொழிலதிபர் யாருன்னு சொல்லி அவனோட உளவுத்துறை பார்ப்பான். இவன் உண்மையான தொழிலதிபரா, இவன் ஃபெமிலியரான ஆளா, இவன்கிட்ட என்ன இருக்குது, இவன்கிட்ட என்ன மாதிரியான ஒரு தன்மை இருக்குது, இவனை வந்து மீட் பண்ண வைக்கலாமா, இப்படியெல்லாம் பார்த்து தான் வந்து முடிவு பண்ணுவாங்க.
ம்.
அந்த லிஸ்ட்டை அந்த நாட்டு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் நம்ம நாட்டு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்க்கு அனுப்பி, ஐயா உங்கள் பிரதமர் வராருல, இப்போ எங்கள் நாட்டோட இந்த பத்து தொழிலதிபர்கள் இவன் வந்து இப்போ கஞ்சா விற்கிறான், இவன் வந்து இப்போ மருந்து விற்கிறான் அப்படின்றதெல்லாம் நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம், அப்படிலாம் எதுவும் இல்லை. ஆனால் இவங்க ஃபுல்லாகவே இதில் தான் இருக்காங்க. இதில் எல்லாமே பியூர் பிஸ்னஸ் மேனு. ஒரு சிலிக்கான் சிப்பு விற்கிறாரு, இவர் இப்போ IT company வச்சுருக்காரு. இது என்ன
ஒரு நிதி ஆலோசகரா கூட அவரை போய் வந்து அந்த டைம்.
அதுதான், அதாவது நிதி ஆலோசகர்னா மாமாக்காரன் எப்படி நிதி ஆலோசகராக வச்ச america வில்? கேவலமாக இல்லை இது. ஏண்டா எப்படா வச்சீங்க? அப்போ சிஏ டுபாகுரா? இப்போ நீ யாருக்கு காது சு பூ சுற்றுறீங்க, யாருக்கு போய் சொல்கிறீங்க? ஒன்று ஒரு மாமாக்காரனை போய் நீ நிதி ஆலோசகர்னு சொல்லி இன்னொரு நாட்டோட பிரதமர் நீ சந்திக்க விட்டேன்னா உளவுத்துறை டுபாகூர்னு அர்த்தம், வேலைக்கு ஆகாதவங்க நீங்கள் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
இல்லைன்னா நீங்கள் திட்டம் போட்டு நீங்கள் செய்கிறீங்க. ஒரு மாமாக்காரனை கொண்டாந்து நிதி ஆலோசகராக இன்னொரு பிரதமர்கிட்ட கோர்த்து விட்டு ஃபோட்டோ எடுத்து நாளைக்கு அவனை கவுத்தணுன்றதுக்கு நீங்கள் போடுற சதி திட்டம்னு அர்த்தம்.
ம்.
ரெண்டில் ஏதாவது ஒன்று தானே இருக்க முடியும்.
ஆமா.
அப்போ நீ எது சொல்லு?
ஆனா இது இத்தனை வருஷம் கழிச்சு வந்து வருதுன்றதே ஒரு சந்தேகம்.
அதுதான்.
ஆ.
அதாவது கேடு கெட்டவனை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களே உருவாக்குவாங்க. உருவாக்கி என்ன பண்ணுவாங்கன்னா இங்கேருந்து வரவங்க இவங்க கூதிரை போகிறவன் என்ன பண்ணுவான்னா, மெழுகுவர்த்தி விற்கிறவங்களாம் கோட் சூட் போட்டு வருவான் நம்ம இந்தியாவில். வெள்ளையாக இருந்தானா வெள்ளைக்காரன் கோடீஸ்வரன்றாங்க, சொல்லு இப்போ லண்டன்லேருந்து வந்திருக்காருன்னு. அவன் பார்த்தா அங்கே சர்ச்சில் மெழுகுவர்த்தி விற்றுக்கிட்டு இருப்பான். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் வந்து லிஸ்ட் கொடுத்துருவான். அவன் அவன் கொடுக்குறதான நம்பி நம்பி ஆகணும்.
ஆமா.
america வில் தொழிலதிபர் இவர், ஃபினான்ஷியல் ஆலோசகர் அப்படின்னோடனே இந்த மாதிரி அப்போ அமெரிக்கன் கவர்மெண்ட்டே கொடுக்குது அப்படிங்கும்போது ஓகேன்றுவாங்க, மீட் பண்ணட்டும்.
ம். ஆமா. ம்.
அப்போ அவனை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா மோடியை கட்டி பிடிக்கிற, modi தான் யாரை வேணாலும் கட்டி பிடிப்பார்ல. இதோட வென தெரியுது அவங்களுக்கு. கண்டவனை கட்டி பிடிக்காத, உன்னை யாருன்னே தெரியாதவன்ட்ட போகாத போகாதன்னு சொன்னால் கேட்குறியான்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜி என்ன பண்ணுவார், டமால்னு பாஞ்சு. இப்போ நீங்கள் சவுதி அரேபியாவோட ம மன்னர் இளவரசர் இருக்காப்புல, ரெண்டு பேரும் ஸ்கூலில் படிச்சுட்டு பத்து வருஷம் பார்க்க பார்க்காம திடீர்னு பார்த்தா அப்படி இருக்கு, ஏய் மாப்பிள்ளை வாடா டே அப்படின்னு கண்டிப்பாக பார்க்குறதே மொதல் டைம் அப்போ தான் வாழ்நாள்லேயே பார்க்கும்போது போய் பாயிறது. அப்படி இந்த பாயிறதோட வெனை தான் இப்போ வந்து முடிஞ்சிருக்கு. அவன் epstein மாமாக்காரன்னே தெரியாமல் அவனை போய் கட்டி பிடிச்சி ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா இன்னைக்கு வச்சிட்டா இல்லை வெனைய இல்லை எப்படி இல்லை இவ அவங்க வந்து கட்டி பிடிச்சாலும் வெனை யாரு
அவன் தான் சார் கட்டி பிடிச்சான். அந்த நம்மாலும் வழக்கம் போல இப்படிதான் நிக்கிறாரு. அவரு டக்குன்னு இப்படி பிடிச்சாரு, ஆனா அணைச்சிட்டாரு.
நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ ஏதோ சந்தேகப்பட்டிருக்காரு அப்பயே. அதனால ஏன்னா இவர் தான் யாரையும் பாஞ்சு போய் கட்டி பிடிப்பார். ஆனால் அவன் வந்து கட்டி பிடிச்சிருக்கான், இவன் பேசாமல் இருந்திருக்காரு அப்படிங்கும்போதே அப்போவே இவருக்கு தெரிஞ்சிருக்கு ஏதோ. புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து மாற்றுறாங்க. அதுக்காக ஒரு பிரதமர்னா ஆயிரம் பேர் ஃபோட்டோ எடுக்க தான் செய்வான், கட்டிப்பிடி.
அது வரதான் செய்யும்.
அதை வந்து அவனோட தொடர்புன்னு எப்படி சொல்ல முடியும்?
இது ஏன் இவ்வளவு வலுவா இந்த சந்தேகம் வருது? ரெண்டாவது இதுல ஒரு நம்பகத்தன்மை இல்லைன்றது ஒரு இதுன்னா இதை congress கையில் எடுத்திருக்கு.
அது பெரிய காமெடி கூத்து அது ஒன்று. இல்லை congress இந்த ஃபைல் ஏற்கனவே கொடுத்துட்டாங்க, அவங்க தூக்கி குப்பையில் போட்டாங்க.
இது
இது என்னடா epstin என்னமோ சொல்கிறாங்க, மோடின்றாங்க, இது என்னன்னு அவங்களுக்கு புரியலை. அதுக்கப்புறம் தான் சுப்பிரமணிய சாமியை கூப்பிட்டு காசு தரோம், கொடுக்க வேண்டிய ஆள்கிட்ட கொடுங்கடா, அவன்கிட்ட கொடுத்தீங்கன்னா பரப்பி விடுவான் நாலு பேர்ட்டனாலும், நீ கொண்டு போய் காங்கிரஸ்காரன்ட்ட கொடுத்தேன்னா வீணாக போனவன், அவன் வந்து ஒன்றுமே அவங்களுக்கு இலவும் தெரியாது எட்டும் தெரியாது, இதை எப்படி கொண்டு போகணுன்னே தெரியாது. நம்ம மிகப்பெரிய சதி திட்டம் போட்டு ஒரு மாமாக்காரனை பத்து வருஷத்துக்கு முன்னாடியே மோடியை கட்டி பிடிக்கிற மாதிரி ஃபோட்டோலாம் எடுத்து அதை பாதுகாத்து வச்சு அந்த ஃபைல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை கொண்டு போய் ராகுல்கிட்ட கொடுத்துருக்கீங்களா, சனியை பிடிச்சி எப்படியும் சிஏஏல கூப்பிட்டு சப்பு சப்புன்னு அரைஞ்சிருப்பேன், அதிகாரியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி. ஏன்டா நாய்ங்களா, ஏன்டா என்னடா பண்ணுறீங்க? சர்வதேச அளவில் சிஏஏவோட இது என்ன தெரியுமா உங்களுக்கு? பேரே கெடுத்துட்டீங்களாண்ணா, ஃபைல் எங்கடா கொண்டு கொடுத்தேன்னு
rahul gandhi கொடுத்த
ஐயோ அப்படின்னு சொல்லி அவனே செவுத்துல முட்டி இருந்திருப்பான் சிஏ டைரக்டர். என்னடா பண்ணுறீங்க, ஏன்டா ஒரு ஆட்டையை கலைக்கிறதுக்கு மோடிஜிக்கு செக்கு வச்சா இப்படி பண்ணுறீங்களாடா அப்படின்னு சொல்லி கடைசியில் அப்புறம் சுப்பிரமணிய சாமி ஃபைலை வாங்கியிருப்போம்.
இல்ல சார்,
நான் பார்த்துக்கிறேன், என்கிட்ட கொடுத்துருக்கலாம் இல்லையா, என்னையா நீ
இல்ல rahul gandhi கொடுத்தோன்னே நானே இப்போதான் பீகார் தேர்தல் அவமானப்பட்டு வந்து உட்காந்துருக்கேன், ஒரு பெரிய ஃபைலா கொடுத்தானுங்க.
அவமானப்பட்டு ஒரு சீட்டு ஜெயிச்சு வந்து கொடுத்துருக்கீங்க, அதை படித்து பார்க்கவே எனக்கு நேரம் இல்லை, நான் ஆறு மாதம் கழித்து பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருப்பாப்புல. அப்புறம் சுப்பிரமணிய சாமியை கூப்பிட்டுருப்பாங்க.
கரெக்ட்.
அதுக்கு இடையில வந்து மோடிஜிக்கு நல்ல நேரம் இது, டப்புன்னு சுப்பிரமணிய சாமிக்கு நெஞ்சு வலி வந்து ஆஸ்பத்திரியில் படுத்தார். இது மூணு மாதத்துக்கு முன்னாடியே வர வேண்டியது.
ம் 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 ம்
ஏற்கனவே சுப்பிரமணிய சாமி இதை வந்து ட்விட்டர்லலாம் போட்டுட்டு தான் இருந்தாப்புல.
ஓகே.
இடையில என்ன பண்ணுச்சு, உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. உடம்பு சரியில்லாமல் போனோடனே நாலு மாதம் கேப் ஆனோடனே ஆறி போயிடுச்சு இந்த மேட்ரு. இப்போ திருப்பி அந்த ஃபைலை எடியா எங்கேயா சாமி என்னன்னா அவங்கள காணான்னு தேடி இருக்காங்க, ஃபோனே எடுக்க மாட்டாப்லன்னா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு சாகலை, உயிரோடு தான் இருக்கார், ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணி வீட்டில் படுத்திருக்காரு அப்படின்னு வடிவேல் படுத்திருப்பாங்க. இதில் கட்டு போட்டு மாலா ஃபேனை
பன்னெண்டுல வீடி
பன்னெண்டில் வேடி மாலான்ற மாதிரி படுத்துருக்காப்புல. படுத்தோன்னே வேணால் சொல்லியிருக்காங்க, சிஏஏலேருந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க, நீங்கள் எடுக்கவே இல்லை, நானே உயிர் போகிற மாதிரி படுத்துருக்கேன்டா, பொழைச்சதே பெரும்பாடு, அவன்கிட்ட வர்றேன்னு சொல்கிறான், வாங்கின காசுக்கு நான் இருடா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கடா, நான் வந்துடுவேன் எப்படியும் அப்படின்னு சொல்லி இப்போ தான் கைத்தாங்களாக கூப்பிட்டு வந்திருக்காங்க சுப்பிரமணிய சாமி ஆஸ்பத்திரியிலேருந்து. அவன் உடனே ஃபோனை போட்டான், ஐயோ மூணு மாதம் ஆச்சு காசை வாங்கி இன்னும் நீ வந்து வேலையை பார்க்காம இருக்க. சில டெய்லர்லாம் பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு அந்த காலத்தில் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. ஆனால் தீபாவளிக்கு முதல் நாள் தான் தைப்பாங்க, புரியுதா உங்களுக்கு?
தப்பா.
இந்த மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி தான் சுப்பிரமணிய சாமி ஃபைலை கொடுத்து epstein ஃபைலில் நாங்கள் பேப்பர் ஒரு அவுட்புட் எடுத்து கொடுத்தோம். என்னையா பண்ணுற நீ, உடம்பு சரியில்லையா, என்னையா பண்ணுறது?
அதாவது
அப்புறம் லா ராகுல்கிட்ட போய் கொடுத்தீங்க, நீ சரியில்லைன்னு அந்த ஆள்கிட்ட கொடுத்தா இப்போ அதுவும் போச்சுன்னு சொல்லி
நீங்க வேற யார்கிட்ட கொடுத்திருந்தாலும் இந்த விஷயம் ஒரு நம்பகத்தன்மையா இருந்திருக்கும்.
வே போய் பெரிய ஆளுக்கு போயிரு. அண்ணாமலையிட்ட கூப்பிட்டு கொடுத்துருந்தா கூட என்னத்தையா ஒன்றை பண்ணி பண்ணியிருப்பாப்புல. அதுவும் அந்த கட்சியாக இருந்தால் கூட எதையோ ஒன்று பண்ணிருக்கலாம்.
நீங்க ராகுல்டையும் congress
இல்லை இவன் ரா இது ஆதவர்ஜுனாட்ட கொடுத்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் கையில் கொடுத்தா கூட இதை பெரிய விஷயமா ஊதி விட்டுருப்பான்.
கொண்டு போய் ராகுல்கிட்ட கொடுத்துரு.
சார், எனக்கு இ- இதை விட கொடுமை அது தமிழ்நாடு காங்கிரஸ் கையில் எடுத்தது தான். இன்னைக்கு அவங்க ட்விட்டர் பேஜில் அதை போட்டிருக்காங்க.
ஆ இது ராகுலுக்கு தெரியுமா?
இந்த மாதிரி வந்து ஒரு முப்பத்தஞ்சு செகண்டுக்கு வாய்ஸ் ஓவர் மாதிரி. அஹ்?
அதுதான் பிரச்சனை இப்போ. இல்லை அட்லீஸ்ட்டு நம்ம இவங்ககிட்ட கொடுத்து யார், நம்ம எம்பி இருக்காப்புல யார், ஜோதிமணி.
மாணிக்கம் தான். ஜோ- அஹ்.
ஜோதிமணி அந்த மாணிக்கத்திட்ட கொடுத்துருந்தா கூட இந்நேரம் ஒரு ஐநூறு ஆயிரம் பேருக்குனாலும் தெரிஞ்சிருக்கு modi வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு பண்ணிட்டாருன்னு. அதுவும் தெரியாமல் பண்ணிட்டாங்க. இப்போ கடைசியில் சுற்றி வளைச்சி இப்போ அமெரிக்காக்காரன் ஆஃப் ஆகிட்டான். நம்ம அவமானம் இப்போ அமெ அமெரிக்காக்காரன் தான் அவமானப்பட்டான்.
அவமானப்பட்டதுதான் மிச்சம்.
இப்போ ஏடா பத்து வருஷத்துக்கு முன்னாடியே modi யை கவுக்குறதுக்கு நாங்கள் நூல் போட்டு வச்சா அவனை வச்சு கூப்பிட்டு வந்து ஃபோட்டோ எடுக்க வச்சு அவனையும் கொன்று எவிடன்ஸை அழித்து நம்மளாக ஃபைலை ரெடி பண்ணி அவன் ஃபோன் மாதிரி ஒன்றை காமிச்சு அதுக்குள்ளே இவ்வளோ டாக்குமெண்ட் இருக்கலாம் காமிச்சு கொண்டாந்தா கடைசியில் ட்ரம்ப்பும் தப்பிச்சு ஜியே இப்படி தப்பிக்க விட்டீங்களடா அப்படின்றது தான். இப்போ ஜி வந்து இப்படியே உட்காந்துருப்பாப்புல, பண்ணுங்கடா டேய் என்னென்னடா பண்ணுறீங்க எவனே.
இதைத்தான் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து ஒட்டிட்டு இருந்தீங்க.
ஆமாம் நைட்டு அப்படின்னு இதெல்லாம் எங்கள் ஊரில் வேலைக்கே ஆறானே இப்போ ஒன்றுமே பிடுங்க கூட முடியாதான்னு ஜி உட்காந்துருக்காரு. அமித்ஷா கூப்பிட்டு சொல்லியிருப்பார், நான் பையா என்னன்னு பாரு அமெரிக்காக்காரன் என்னென்ன ஆட்டம் ஆடுறான் பாரு அப்படின்னு. நம்மளெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது பையா பார்த்துக்கலாம் நம்ம அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதனால் ஜிக்கு செக்கு வச்சு ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. ஆனால் எல்லாமே இந்த இது மாதிரி தான், வெடிகுண்டு எங்கடா வச்சிங்கன்னா இதுலேயே கொண்டு
என்னடா இதுல வச்சிருக்கீங்க, அக்னி குண்டத்துல கொண்டு போய் வச்சிருக்கீங்க, வெடிக்கவே இல்லை.
ஏ இது ஆமாம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி கொண்டு போய் அவங்க சிஏ கும்பிட்டீங்க கொண்டு போய் இதில் கொண்டு கா காங்கிரஸில் கொடுத்து ராகுல்கிட்ட கொடுத்து டோட்டலாக காலி பண்ணி
காங்கிரஸ் கொடுத்து ராகுல் ஏற்க ஏற்கனவே பவர் பாயிண்ட் போட்டு ஒண்ணும் இல்லாம போச்சு பீகார்ல.
போச்சு. ஆமாம் இப்படி போய் இப்போ இப்படி தான் epstein ஃபைல்ன்றது இப்படி தான். ஒரு மாமாக்காரனை வச்சு பத்து வருஷமாக போட்ட திட்டத்தை கருமத்தை தானடா ஒட்டிக்கிட்டு இருந்தீங்கன்ற மாதிரி ரெண்டு பேருமே தட்டி விட்டாங்க. இப்படி போயிட்டுருக்கு. ஜியை வந்து ஜியை பற்றிலாம் அவங்களுக்கு தெரியாது.
இல்ல வேற ஏதாவது விஷயங்கள் கையில எடுத்திருந்தா கூட அது ஒர்க் அவுட் ஆயிருந்திருக்கலாம்.
பரவாயில்ல. ஆமாம் இருந்திருக்கே.
மத ரீதியான ஏதாவது விஷயங்களை கை
ஜி வந்து இப்படி பண்ணுறாரு, இந்த நாட்டில் சுதந்திரம் கிடையாது, பத்திரிக்காரன் நசுக்கிறாங்க, வராங்க வராங்க, இந்த மாதிரி கொடுமை நடக்குது, எலெக்ஷன் கமிஷனை வச்சு ஆட்டையை போட்டாங்க, இதெல்லாம் சொல்லியிருந்தா கூட நம்புவாங்க மக்கள், நம்புவாங்க.
ம் இல்ல, உறுதியா நம்புவாங்க. ஆ கரெக்ட்.
ஆனால் இது வந்து சொல்கிறவன் என்ன, அதாவது சொல்கிறவன் நம்பகத்தன்மையாக இருக்குது. சுப்பிரமணிய சாமி சொல்கிறதெல்லாம் பொண்டாட்டி அந்த ஆளோட பொண்டாட்டியே மதிக்காது.
ம்.
சைத்தான் கே பச்சா என்ன படுத்துருக்கியான்ற மாதிரி தான் பாப்பாப்பில். ஏன்னா அவங்க பெரிய சுப்ரீம் கோர்ட் லாயர், மதிக்க மாட்டாங்க.
ஓகே.
சுப்பிரமணிய சுப்பிரமணிய சாமி பே இது நமக்கு தெரியாது. சுப்பிரமணிய சாமி பேட்டியிலே சொல்லியிருக்காப்புல, நான் பயப்படுற ஒரே ஆள் அவன் ஒய்ஃப் தான்.
ம்.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி நான் தந்தி டிவியில் நான் இருக்கும்போது எடுத்து போட்டது.
ஓகே.
அந்த மாதிரி கடைசியில் இதை நம்பாதவன் ரத்தம் கைக்கு சாவான்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்கிறவன் நான் நம்ப மாட்டேறாங்க. இப்போ ராகுல் இந்த epstein ஃபைல்லாம் வச்சு ஒரு பு புடுங்கும் புடுங்க முடியாது. வலுவான எதிரியை இவ்வளோ தூரம் வளர விட்டு உச்சாணி கொம்பில் இருக்கும்போது நீங்கள் போய் காலை குரண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா
அவருடைய இதை நாடாளுமன்றத்தில் எடுத்து பேசணும்னு ஒரு இது வேற போயிட்டு இருக்கு.
சரி பேசுனா என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் என்ன ஒன்றும் நடக்காது. ஆதாரம் கேட்பாங்க, எங்கே வீடியோ வச்சுருக்கியான்னு கேட்பாங்க. ஏதோ ஒரு நாய் வந்து கட்டி பிடிச்சதை வச்சு ஆதாரமாக எப்படி சொல்ல முடியும்? அவனே திட்டுனாய், அவனை கொண்டு விட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அதாவது நம்ம வந்து வீரம்ன்றதில் ஒரு விஷயத்தை கூட வீரம், விவேகம், நம்பிக்கை, நாணயம், சரவணா ஸ்டோர் மாதிரி தான். அப்படி தான் ஒரு எதிரியாக இருந்தாலும் ஒழிக்கணுமே தவிர அதுக்காக எதையோ ஒன்றை போட்டு நம்ம வந்து சோற்றுல கல்லுன்ற மாதிரி செங்கலை தூக்கி வச்சோம்னு எவனும் நம்ப மாட்டான். அந்த மாதிரி ஆயிடுச்சு.
இல்லை, இது இது
மோ எப்படியா இருந்தாலும் மோடியை கடத்தி விட்டுருவாங்க. இந்த ரெண்டு மூணு வருஷத்தில் ஆர்எஸ்எஸ்ஸை மோடி முடிச்சிட்டாப்புல. மோடியை முடிக்கிறதுக்கு america வோட டைப் போட்டாங்க, அவங்க வேஸ்ட்டாக போனான், அதோட அவன் துரத்தி விட்டான். இப்போ ஒரு தலைவர்னு பீகாரில் ஒரு தம்பியை போட்டிருக்கான், ஒரு நிதின் நபின்னு யாரோ ஒருத்தர் போட்டிருக்காங்க.
நிதின் அப்படின்னா இது
அவன் ஆர்எஸ்எஸ்லேயே இல்லை, அவர் அவர் தான் தலைவர், bjp யோட தலைவராக போட்டிருக்காங்க. இப்படி ஜி கை குஜராத்திகள் கை ஓங்கி இருக்கும்போது ஆர்எஸ்எஸ்காரன் மோதி மண்டையை உடச்சிக்கிட்டான். இப்போ america க்காரன் மண்டையை உடச்சு இவ்வளோ கேவலமாக இருப்பாங்கன்னு நம்ம நினச்சி கூட பார்க்கல. இந்த மாதிரி போட்டு எதையோ ஒன்று
ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி போனது.
america வோட எல்லா ராஜதந்திரம் வீணாக போச்சு. ஜியை வந்து அசைக்கவே முடியல. ஜி பேசாமல் உட்கா எந்த கவலையும் படல ஜி. டேய் போடா, இதெல்லாம் நாங்கள் எப்பயோ பார்த்துட்டோம். உடனே சுப்பிரமணிய சாமி மோடிக்கு ஐந்து மனைவிகள், நாலு மனைவினா எவனும் நம்ப மாட்டான்.
ம் இருக்கிற ஒரு மனைவி கூடயே வாழல.
வாழலை எப்படியா நாலு மனைவி இருந்துச்சு அப்படின்னு கேட்பான். அதாவது சொல்கிறது ஒரு பொருந்துற மாதிரி சொல்லணும்.
உருட்டுறதும் உருட்டுறீங்க, நல்லா உருட்டுங்க, ஓரளவுக்காவது உருட்டுங்க.
ஆமாம் போட்டணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஜிக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குதான். அவருக்கு அவர் சில வேலைகள்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கார். அதுக்காக ஒரு மனுஷனாக பிறந்தால் சும்மா இருக்க முடியாது. நான் சொல்கிறது தவறான வேலைகள் இல்லை. ஆனால் அதுக்காக போய் வெள்ளைக்கார பிள்ளைய போய் இந்த மாதிரி பண்ணார்.
Whatever it is sir, அது ஏதோ தெரியலல்ல.
ஆமாம் ஆமாம் வெள்ளைக்கார பிள்ளைய போய் america வில் தீவு தனி தீவில் இவர் எங்கே போனார்? கேமராமேன் இல்லாமல் இவர் போக மாட்டார். ஆனால் நீங்கள் வேறு எந்த தலைவனை வேணாலும் பிடிச்சிடலாம், புரியுதா? அப்போ அந்த தீவு தனி தீவுக்கு போனாலும் கேமராமேன் இல்லாமல் போயிருக்க மாட்டார். நான் அங்கேயே போய் கடலுக்கு அடியில் போகும்போதே கூப்பிட்டு போகிறாருங்கும் போது வெளியில் சுற்றும் போது இருக்காது.
பூமிக்கு அடியிலே போகும்போதே தனி கேமரா கடல் கடையில ஆ
அதனால் இவர் சிக்க வைக்க முடியாது மோடி எந்த விஷயத்தில்.
ஆக மொத்தம் america எடுத்த இது எல்லாமே வந்து வேஸ்ட் தான், வேஸ்ட் ஆஃப் டைம் தான்.
வேஸ்ட்டாக போகுது.
அதை congress கையில் எடுத்திருக்கிறதா இன்னும் கால குடும்பம் இதெல்லாம்.
புரியுதா? அதை தான் ரொம்ப கே ரொம்ப கால கொடுமையாக இருக்குது. இந்த ராகுல் கையில் எதை கொடுத்தீங்கனாலும் அதை காலி பண்ணி விட்டுறாப்புல. ஏன்னா பல ஆயுதங்களை கொடுத்தாங்க. போன எலெக்ஷன்லலாம் என்னென்னமோ பண்ணாங்க. எல்லாம் சப்போர்ட் அவ்வளோ தூரம் இருந்துச்சு. அதை ஹேண்டில் பண்ண தெரியாமல் கூட்டணி கட்சிக்காரனுடைய அவனுடைய சண்டை போட்டு பீகாரில் ஒரு சீட் வாங்கியிருக்கேன்.
ம்
அப்போ கேட்டிருப்பாங்க, நீங்கள் சும்மாவே ஆறு மாதம் வீட்டில் தூங்கி எழுந்திரிச்சு பிரச்சாரத்துக்கே போகலைன்னா கூட ஒரு சீட்டு ஜெயிச்சிருக்கலாம் congress. இதுக்கு ராகுல் நடைப்பயணம் போய் அங்கே போய் கூட்டத்தை கூட்டி வச்சு அவங்களே அவங்களையும் ஒழிச்சு கட்டி, அதாவது லாலு ஃபேமிலியவே காலி பண்ணிட்டாப்புல. அவங்க இவங்களை காலி பண்ணி டோட்டலாக கூட்டணியில் எனக்கு இங்கே தான் பண்ண போகிறாங்க. தமிழ்நாட்டில் congress மண்ணை போட்டு மூட போகிறாங்க அடுத்து, புரியுதா? கூட்டணி ஆச்சு அந்த ஆச்சுன்னு சொல்லி ஐயோ இந்த கூட்டம் வந்ததுக்கு பச்சைங்கடா வினைய அப்படின்ற மாதிரி இருக்குது.
காலங்காத்தால சோத்தை போட்டு உங்களை கூட்டு வந்ததுக்கு கண்டிப்பா சார். அடுத்தடுத்த நிகழ்வுகளை தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.